வாங்க, தமிழ் தாய் வாழ்த்து நிகழ்ச்சியின் ஆரம்ப நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து. சிறுவர்கள் அனைவரும் இங்க வாங்க, மேடை முன்பு வாங்க. பால் பாய்ஸ் தயவு செய்து வாங்க. சிறுவர்கள் வாங்க, சும்மா வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க. தமிழ் தாய் வாழ்த்து படிப்போம். யாருக்கு நல்லா தெரியும்? நான் படிக்க படிக்க விடுங்க, எல்லாரும் படிக்குவாங்க. நான் சொல்ல சொல்ல படிங்க. ஆ பிளேயர்ஸ் என்ன முன்னா வாங்கண்ணே, கொஞ்சம் கோயில் மேடை வரேன். நம்ம ஐயா பதி தான், ஒன்றும் இல்லை. முன்னாடி வந்து உட்காந்துக்கிடுங்க. பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க. அண்ணே கல்ல இருக்கீங்களா, கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். முன்னாடி வாங்க. நீராடும் கடல் கொடுத்தேன் சரியா?
அவன் வந்தா என்ன வரட்டும், நமக்கு என்ன? உட்காரலாம்டா. தமிழ் தாய் வாழ்த்து நடமா நின்னுங்க.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலழகோ, சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதே. தெற்கெனவும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாளோ, தக்கதிரு பிரமுகரும் கரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணத்த இருந்தவரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை சியல் மறந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தமிழ்தாய் பாடிய நம்ம ஊர் இளஞ்சிங்கங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேணே பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துட்டீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம்னே. சித்தப்பா நல்லா சித்தப்பா வந்து உட்காருதியா, சீக்கிரமா. அண்ணே பிளேயர்ஸ் எல்லாம் முன்னாடி உட்காந்துக்கிடுங்க, போட்டி பரிசு வழங்குற நிகழ்வு ஆரம்பிச்சிடும். ஆ சீக்கிரம் வாங்க. ஆமா ஆமா, அதில் உட்காருங்க, உட்காருங்க, அதில் உட்காருங்க மாமா. அண்ணா வீரர்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துக்கிடுங்க, சிறுவர்கள் உட்காந்துக்கிடுங்க. அஸ்வினா நம் மண்ணின் வீரத்தையும் வேகத்தையும் பாதுகாப்பதற்காக போராடி களத்தில் வெற்றி பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நம்ம போட்டி இன்னைக்கு ஐயாவுடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் அவ்வளோ ஆழமா போய் பதிஞ்சதுன்னா அது நம்ம கிரிக்கெட் மூர்த்தி ஐயா தான். எந்த ஆண்டு இல்லாமல் இந்த ஆண்டு முதல் முறையா நம்ம கோயிலுக்கு வந்திருக்காங்க. நம்ம ஊர்ல இன்னைக்கு நடந்த அனைத்து போட்டிகளுக்கும் ஐயாவுடைய கருத்துக்கள் இடி மாதிரி இறங்கிடுச்சு. அவருக்கு நம்ம எல்லாரும் கரகோஷத்தை எழுப்பி வாழ்த்து தெரிவித்துக்கிறோம். ஐயாவுடைய பத்தி ஐயாவை பத்தி பேசணும்னா தாமிரபரணி இயக்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பனை விதைகளை நட்டிருக்காங்க. அது போக டெப்டி கலெக்டரா வேலை பார்த்துருக்காங்க.
படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு படிப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இல்லை இன்னைக்கு ஐயாட்ட பழகும் போய் தான் தெரிஞ்சுது. ஐயா இன்னைக்கு நம்ம ஊர் கோயிலில் வந்து ஐயா தரிசனம் பண்ணிட்டு தான் போக வேண்டி இருந்தாங்க. ஐயா வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய அழைப்பை ஏற்றி வருகை தந்திருக்கும் நாலாயிரம் சித்தப்பா தலைமை ஆதனையன் சீசர் அவர்களையும் வருக வருக என உங்கள் என்பவர் சப- எல்லார் சார்பாகவும் வரவேற்கிறோம். சுந்தர் மாமா சுந்தர் அவர்களையும் உங்களுடைய எல்லோர் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முக்கியமா ஒலி ஒளி அமைத்து கொடுத்த தவசி மாமா அவர்களையும் வருக வருக என உங்கள் எல்லோரும் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். மாமா குட்டித்துறை அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கேட்ட உடனே எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம முதல் பரிசுக்கான தொகையை தாரேன்னு சொல்லி நம்ம முத்துவர்ண சித்தப்பா நம்மளுக்கு ஊக்கப்படுத்துனுச்சு. அவங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து மகேசன் அவர்களையும் வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். பார்த்திபண்ணன் சென்னையில இருக்க வர முடியாதுங்கிறதுனால அவங்க சார்பாகவே அவங்கள வரவேற்று விடுறோம். சுப்பிரமணிய ஐயாவுக்கு பதிலாக நம்ம மகேஷ் அண்ணன் வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வருக என உங்களை அன்போடு எல்லார் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து குரு இளங்கோ ரயில்வேல வேலை பார்க்குற நம்ம குருசு மாமாவுக்கும் நம்ம அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அருள் செல்வம் என்கிற சசி சசி அண்ணன் அவர்களையும் ஸ்டாண்டர்ட் யூத் ஃபுட்பால் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். தமிழ்நாடு காவல்துறை அண்ணன் ஆர் எஸ் அஸ்வின் அவர்களையும் நம்ம டீம் இன்னைக்கு வெற்றி பெறதுக்கு ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருந்துச்சுன்னா முக்கிய காரணம் நம்ம அஸ்வின் அண்ணன் தான். அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிவகுமார் சிவகுமார் அண்ணன் எஸ்எம்ஐ பற்றி சொல்ல வேண்டாம். பெரியவர்கள் முறை அனை சிறியவர்களை அனைவற்றையும் இனிமையாக பழகக்கூடிய ஒரு குழந்தை மனசு நம்ம சிவகுமார் எஸ்எம் தான். அவரே வருக வருகன்னு சொல்லிடுவோம். வர முடியாத இடத்துல ஒருத்தர் இருக்காரு, நம்ம அம்பை ஐஸ் வேர்ல்டு நாகமுத்து மச்சான். அவனும் அவனுடைய பங்களிப்பும் ரொம்ப அளப்பரியது. அவன் வர முடியாத சூழ்நிலை அவன் தம்பி சிவசங்கர் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். அடுத்து நம்ம எல்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வர்சிகா லசிகாவா பூரிகணன் அவர்களையும் வருக வருக என நமது SYFC கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். ஐயா கிரிக்கெட் மூர்த்தி ஐயா அவர்களையும் உங்கள் அன்பு அனைவர் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். சசி என்ன சொல்லிட்டேன். அருள் செல்வம் ஏவிபி கே பில்டர்ஸ் அண்ணன் சசி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆ, பொன்னாடை போட்டுருமா? வாங்க, நிகழ்ச்சி ஆரம்பம். நமது நாலாயிரம் சித்தப்பா அவர்கள் ஆ அனைவருக்கும் பொன்னாடை போட்டு சுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நம்ம சுந்தர் மாமா எந்த நிகழ்வு நடந்தாலும் முன்னே நின்று அவ்வளோ ஆர்வமாக செய்யும். இளைஞர்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம சுந்தர் மாமா அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து தவசி அண்ணே, எந்த நிகழ்வு நடந்தாலும் அண்ணன் தவசி அண்ணன் செட்டு தான். நம்மளுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சும்மாவே பண்ணி தரோம். அது ஊருக்குன்னா கண்டிப்பாக பண்ணி தரோம். அண்ணன் தவசி அவர்களுக்கும் எங்கள் நன்றியை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து குட்டித்தர மாமா, குட்டித்தர மாமா பங்களிப்பு மலைப்பெரியது. இன்னைக்கு முழு நேரமும் நம்ம விளையாட்டை பார்த்தது, அதுக்கு முக்கியமாக நம்ம குட்டித்தர மாமா ஊக்கப்படுத்தினதுக்கு நன்றி. முத்துவர்ண சித்தப்பா சொல்ல வேண்டாம். முத்துவர்ண சித்தப்பா எந்த நிகழ்வு நடந்தாலும் எவ்வளோ தொகை இருந்தாலும் பயப்படாம நீ வாங்கிடுங்க, நான் ந-, எந்த நிகழ்வுனாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஊக்கப்படுத்தையில முக்கியம் நம்ம முத்துவர்ண சித்தப்பா அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு முன்னாடி பற்றி வருது. அடுத்து மகேசன் ராமரையா, ராமரையா ஃபுட்பாலுக்கு மட்டும் இல்லை, கால்பந்து நீ எந்த நிகழ்வுக்கு போனாலும் மகேஷ் கண்ணா, மகேஷ் கண்ணா அப்பா ராமரன், அது எதுக்குனாலும் என்ன நிகழ்வுனாலும் துட்டை வாரி இறைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் நம்ம ராமரையாவுக்கு மகேஷ் கண்ணாவுக்கும். அடுத்து கிரிக்கெட் மூர்த்தி ஐயாவுக்கு எல்லாரும் கை தட்டுங்க. நம்ம ஊருக்கு மாமா வந்திருக்காங்க நம்ம ஐயாவோட சிறப்புக்கு. அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களை வருக வருக என தண்டடூர் ஃபுட்பால் கிளப் சார்பாக வரவேற்கிறோம். குருசு மாமா, குருசு மாமா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் களத்திலே தான் நினைச்சு நம்ம பையன் விளையாடுறதை ஊக்கப்படுத்திட்டே இருந்து அவருக்கு பொன்னாடை போட்டி நம்ம சித்தப்பா கௌரவிக்கிறார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து நம்ம சுப்பிரமணிய ஐயா, முத முத போய் நான் பேசுனது ஐயாட்ட தான். அதுக்கு பதில் மகேஷ் ஐயா வந்திருக்காங்க, அவங்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அருள் செல்வம் என்கிற சசி, ஏவிபி கே பில்டர்ஸ் அண்ணன் சசி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சசினை முன்னாள் கால்பந்தாட்ட வீரர், தடுப்பாட்டம் அதை பத்தி சொல்ல வேண்டாம், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், மூணு பேருனாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய தடுப்பாட்ட வீரர், அவர்களுக்கு இங்க பொன்னாடை போட்டி கௌரவி. அடுத்து நம்ம பூவதிகரண லர்சிகா வர்சிகா கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. லர்சினி வர்சினி அண்ணனை காலையில இருந்து களத்துல என்னென்ன வீரர் ஊக்கப்படுத்தாங்க. அடுத்து நம்ம உள்ளூர்ல இருந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு செலக்ட் ஆகி இன்னைக்கு நம்ம ஊரை தலைநிமிரோட வ-, வச்சிருக்காங்கன்னா அது நம்ம அஸ்வின் அண்ணன். ஆ? அஸ்வின் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வைகுண்ட பூதி எங்க இருந்தாலும் முன்னாடி வாங்க. ஆ, இந்த வைகுண்ட பூதி என் தம்பி வரல, சிறுதமிழ்ல பந்தல் அமைச்சு கொடுத்திருந்தான். சிவகுமார் நான் சொல்லி கடைசி நான் வாங்கிடுறேன். ஆ, எஸ் எம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. வைகுண்ட பூதிக்கு சார்பாக நான் வாங்கிடுறேன். அவனுக்கு பந்தல் அமைச்சு கொடுத்து, ஆ, களத்தில் விளையாடவும் செஞ்சிருக்கான் பி டீமுக்கு. அவனுக்கு இந்த பொன்னாடை அவன் சார்பாக நான் வாங்கிடுறேன். நன்றி சித்தப்பா. வர முடியாத சூழ்நிலை இருக்கான். வேற யார் இருக்கா? இப்போ நினைவு கோப்பை வழங்க போய் நிகழ்வு.
வேற யாரும் நினைவு பரிசு இல்லை பொன்னாடை போட்டலாம் தயவு செய்து முன்னாங்க பேசுங்க. இப்ப நம்ம நம்ம நாலாயிரம் சித்தப்பா ரெண்டு ஒரு சில வார்த்தைகள் வீரர்கள் மத்தியில் உரையாட்ட போகிறார். சித்தப்பா பேசு பேசு சித்தப்பா.
ஐயா ஐயா வந்து வந்திருக்கும் அனைத்து கால்பந்தாட்ட வீரர்களுக்கும் எங்களது ஊர் சார்பாகவும் எங்களது S Y F C சார்பாகவும் உங்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த பகுதியில் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக விளையாட்டுப் போட்டி நடத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறோம். இன்னும் மென்மேலும் வரக்கூடிய காலங்களிலும் எல்லா அனைத்து அணிகளும் வந்து தங்களது அணியினை பங்கு பெற செய்து விளையா விளையாட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அன்பு அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நமது ஐயா பதியின் சீசர் நாலாயிரமுத்து ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. S Y F C team captain பெரியோர்களே, நமது ஊர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே ஐயனார்குளம் டீம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அர்ராம் டீம் விளையாடுதுன்னா அவங்களுக்குன்னு தனி ஆடியன்ஸே இருப்பாங்க. அதாவது சென்ட் மேரி ஸ்கூல்ல கேத்துலகன் சார், சாலமன் சார்லாம் சொல்லுவாங்க, பூட்டே போடாம ஒரு டீம் மேல முன்னேறி வருதுன்னா அது ஐயனார் குளத்து டீம் தான் சொல்லுவாங்க. அந்த பேரை இன்னைக்கு காப்பாத்தி கொண்டே நம்மளுடைய ஊர் மக்-, நம்மளுடைய இளம் சிங்கங்கள் எல்லாம் இன்னைக்கு பெருமையா இருக்கு. அந்த பேரை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். அதனால இது ஆள் போல் தலைத்து என்னைக்குமே வளர்ந்தேறி கொண்டே இருக்கும். வளர்ந்தேறி கொண்டு இருப்பதற்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நம்மளுடைய ஐயாவின் பதியின் சார்பாகவும் உங்களை எல்லாரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தர் அண்ணன் ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க.
எஸ்ஒய்சி ஆறாம் ஆண்டு நடத்தும் ஃபுட்பால் இந்த விளையாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எஸ்ஒய்சி சார்பாகவும் ஐயனார் ஊர் மக்கள் சார்பாகவும் எல்லாம் வல்ல ஐயா எம்பெருமான் ஐயா வைகுண்ட சார்பாக நன்றியை தெரிவித்து நன்றி நன்றி நன்றி.
சரி, பரிசு வழங்கும் நிகழ்வு ஆரம்பமாகிறது. சோல் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. சோல் ஃப்ரெண்ட்ஸ் ஆலங்குளம் நாலாவது பரிசை பெற வருவரன் அறிகிறோம்.
வெற்றி பெற்ற சோல் ஃப்ரெண்ட்ஸ் அணியினருக்கு ஸ்டாண்டர்ட் யூத் ஃபுட்பால் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நினைவு கோப்பையை ஐயா சிசார் சித்தப்பா நாலாயிரம் அவர்கள் வழங்குகிறார். எல்லாரும் புகைப்படம் எடுத்து கொண்டாங்க. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கைத்தட்டுங்க. அடுத்து மூன்றாம் பரிசு தென்காசி ரவி எஃப்சி என வாங்கின முன்னாள் அவர்கள் நினைவு கோப்பையை நமது ஊர் அண்ணன் அருள் செல்வம் என்கிற சசி அவர்கள் வழங்குகிறார். வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாம் பரிசு நினைவு கோப்பை களத்துல கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்த கலசலிங்கம் அணியினர் நினைவு கோப்பை வெற்றி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போமுன்னா அவர்கள்
பால் ஒன்று தள்ளி வாழ
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வணக்கம்.
தள்ளி போல பால் மாடி.
அடுத்தபடியாக நினைவு கோப்பை வழங்குகிறோம். எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு களத்துல பட்டை கலப்பட நம்ம அணி வீரர்கள் அனைவருக்கும் தளபதி ஐயா எப்போதும் அருள் புரிவார் என்பதை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு பால் பாய்ஸ் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு அட்டியும் இட்டி மாதிரி ஏழுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற நம்ம ஸ்டாண்டர்ட் ஃபுட்பால் கிளப் அணியினருக்கு முதல் நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. சூப்பர். நினைவு கோப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. கிரிக்கெட் மூர்த்தி ஐயா சிறப்பிக்க வருகை.